உங்கள் அப்பா அம்மா இறந்துட்டாங்க, அவங்களுக்கு நீ பூஜை பண்ணுற, இந்த பூஜையால் அவங்களுக்கு ஒரு பலனும் கிடையாது. ஆனால் இந்த பண்ணுற பூஜையை உன் பிள்ளைங்க பார்த்துக்கினே இருக்குது. நாளைக்கு நீ இறக்க போகிற, உனக்கு பண்ணுறதுக்காக அதை வழி காட்டிக்கின்னு இருக்கிறேன்னு அர்த்தம். செத்தவங்களுக்கு அதனால் ஒரு பயனும் கிடையாது. இருக்கிறவன் தெரிஞ்சுக்கிறதுக்காக காட்டுறது தான் அந்த பூஜை புனஸ்காரங்கள்.
ராமருக்கு, அதாவது தசரதன் மகன் ராமனுக்கு ஒரு ஒய்ஃப் மட்டும்தான். அவர் ஏகபத்தி விரதனாகவும் இருந்தார்.
சரி,
இது எப்படி சாத்தியமாயிற்று?
இது ஒரு பழமொழி ஒன்றுக்குது, விந்து விட்டவன் நொந்து கட்டான்னிட்டு. கேள்விப்பட்டுக்கிறீங்களா? ஒரு மனுஷன் ஒரு பொண்டாட்டியை வச்சுக்கிறது பெரிய கஷ்டம். அவன் 60,000 பொண்டாட்டியை வச்சிருக்க முடியுமா? கற்பனை கதையெல்லாம் நம்ம நிஜத்தில் பேசக்கூடாது. ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தான் நிஜம். அதை தான் ராமன் ஒழுக்கத்தை பற்றி வாழ்ந்து காட்டினான். ராமன் ஒழுக்கமாக வாழ்ந்து ராமனுடைய அப்பன் ஒழுக்கம் இல்லாத வாழ்ந்தா அது என்ன பிரயோஜனம்? தசரத மகாராஜாவுக்கு உண்மையான மனைவிகள் 3 பேர் தான் இல்லையா? ஆனால் ராமனுக்கு ஒரு மனைவி தான். உலகத்தில் மக்களுக்கு ஒழுக்கமாக எப்படி வாழணுன்றது தான் ராமாயணத்தினுடைய கோட்பாடு. உலகத்தில் மனுஷன் எப்படிலாம் வாழ்வான்றதான் மகாபாரதத்தினுடைய கோட்பாடு. அதனால 60,000 பொண்டாட்டி அவன் எந்த ஊரில் வச்சுப்பான்? 60,000 பொண்டாட்டி இப்போ மெட்ராஸ் ஃபுல்லாக சேர்த்தீங்கன்னா கூட 6 லட்சம் இருக்காது போலுக்குது. இவ்வளோ நெருக்கடியான இடத்துலயே 60,000 பொண்டாட்டி வச்சிருந்தான்னா அவனுக்கு எத்தனாயிரம் பிள்ளைங்க இருக்கும்? அந்த ஊர் பிடிக்குமா பாரு, யோசித்து பாரு. அதனால இந்த மாதிரி கற்பனை கதைக்கெல்லாம் நம்ம நிஜ வாழ்க்கைக்கு எடுத்துக்க கூடாது. 60,000 பொண்டாட்டியோ இல்லை 120,000 பொண்டாட்டியானா வச்சுன்னு போறான். நம்ம எத்தனை பொண்டாட்டி வச்சுக்கிறோம், எத்தனை புருஷனை வச்சுக்கிறோம்னு பார்க்கணும். இன்னைய வாழ்வை தேடுங்க, ஆதியை தேடாதீங்க. கற்பனையில் எழுதின கதையெல்லாம் நிஜ வாழ்க்கைக்கு உதவாது. பீமை வந்து இப்போ பொம்பளைங்க, குழந்தைங்க, ஆம்பளைங்கெல்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்க, முன்னெல்லாம் கறித்தூள், செங்கல் தூள், களிமண் இதில் எல்லாம் பல்லு வளர்க்குவாங்க. இப்போ இவ்வளோண்டு ப்ரெஷ் ஒன்று வாங்கிக்கணும் வெங்கன்னு வளர்க்குறாங்க இல்லை? ஆனால் பீமன் என்ன பண்ணுவான்னா ஒரு ஆலமரத்தை பிடுங்கி பல்லு வளர்க்குவானோ. ஆலமரம் பிடிக்கிற அளவுக்கு வாய் இருந்தா அவன் எவ்வளோ பெருசு இருக்கணும், அவன் தலை எவ்வளோ பெருசாக இருக்கும், இந்த ஊர் அளவு தலை இருக்கும் பொழுது. அப்படி ஒரு மனுஷன் இருந்திருப்பானா? இந்த கற்பனை கதையெல்லாம் நம்ம நிஜ கதைக்கு எத்தனை வாழ்க்கைக்கு எத்தனை வரக்கூடாது. அதெல்லாம் கதையோடவே போயிடணும். வாழ்க்கை வேற, கதை வேற. அதனால அதெல்லாம் நமக்கு எதுக்கு இப்போ?
நன்றி சுவாமி.
சொல்லுமா.
கடவுளை வணங்கும் பொழுது மனதிற்குள் வணங்கணுமா இல்ல வெளிப்படையா சத்தமா வணங்கணுமா?
வெளிப்படையா என்ன எப்படி ஓ சாமி அப்படின்னா
அந்த மாதிரி இல்ல, சில பேர் வந்துட்டு
எப்படிமா?
வேர்ட்ஸை வந்து வாயால சொல்லியும் ப்ரே பண்றாங்க இல்லையா?
அதுதான் இப்ப கத்தனேன் நான், அதுதான் இப்ப கத்தனேன். இந்த வருவான் கோயிலுக்கு, ஓ ஆ ஓ என்னடா இது ஆட மாட மேய்க்கிறது. கடவுள்ரா அது புனிதமான பொருள். ஐயா அப்பான்னு வணங்கணும். அப்போ அதை அமைதியாக வணங்கணும் இல்லையா? அப்படி வணங்கதான் அது கடவுள் வழிபாடு. கத்தி வணங்கினா அர்த்தம் பார்க்கறதுக்கோசம் நீ கத்துறேன்னு அர்த்தம். கடவுள் வழிபாடு பண்ணல, மற்றவன் பார்க்கணுன்றது கத்துறேன்னு அர்த்தம் இல்லையா? கடவுள்ன்றது அமைதியான பொருள். அமைதியாக பண்ணணும் கடவுள் வழிபாடு. ஆரவாரத்தில் கடவுள் கிடையாது.
பஜனைகள் பாடல்கள் பாடி வழிபடுறாங்க இல்லையா சுவாமி?
ஆமாம்.
அந்த மாதிரி பண்றது தேவையா? பஜனைகள் பாட்டு இதெல்லாம் சொல்லி கடவுளை ப்ரேயர் பண்றோம் இல்லையா?
சரி, தேவைம்மா.
அதெல்லாம் தேவையா? அப்படி
சினிமா நாடகம் இதெல்லாம் தேவையா?
ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் டீச் பண்ணுது,
இல்லை தேவையாது.
எல்லாத்துலயும் கத்துக்கிற மாதிரியான விஷயங்கள்.
அதை தான் நாடகம் பஜனை எல்லாத்தையும் மக்கள் கற்றுக்கிறதுக்காக. அப்போ நாடகம் சினிமாலாம் கிடையாது. அதனால் எல்லா புராணங்களையும் ஒரு மனுஷன் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நாடகங்க பஜனை எல்லாம் பண்ணாங்க. அது தவறு இல்லையா? இது தவறு இல்லை. இது அதுவாவது ஒழுங்காக பண்ணாங்க. இது ஒரு நாடகத்தில் கூட ஒருத்தன் பொண்ணு ஒருத்தங்கிட்ட இல்லையே, எல்லா குடும்பமும் கெட்டு போடும் போல இருக்குது இந்த நாடகத்துங்களை பார்த்த. ஒரு அப்பாவுக்கு 4 பொண்ணு இருந்தால் 4க்கும் அப்பா கல்யாணம் பண்ண மாட்டார், அங்கங்கே ஓடி போய் கல்யாணம் பண்ணுது. வீட்டில் இருக்கிறவங்களாம் ஓடுவாங்க போல இருக்குது. அந்த மாதிரி நாடகங்கள் எல்லாம் இருக்குதா? சோறு கேட்டால் நாடகம் பார்த்து வந்து போடுறான்றாங்க. அப்படி இல்லை இருக்குது இப்போ. அதனால் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொன்றும் வளர்ச்சி. இப்போ நாடகம், அப்போ வந்து நான் மேடை நாடகம் இருந்தது இல்லையா? இப்போ டிவியில் நாடகம், ஸ்கிரீனில் சினிமா, இதெல்லாம் வந்து ஆதியில் அதெல்லாம் கிடையாது. அதனால் ஊர் கூடி தெருக்கூத்து, பஜனை, பாட்டு இதெல்லாம் வச்சு கடவுளை அறியறதுக்கு வச்சாங்க. இது தவறு இல்லைன்னா அது தவறு இல்லை. சொல்லுமா.
இறைவனுடைய அருள் அப்படின்னா என்ன? எதெல்லாம் இறைவனுடைய அருளா நம்ம எடுத்துக்கலாம் சுவாமி?
உன்னை காப்பாற்றுறது இறைவனுடைய அருள், நீ வாழறது இறைவனுடைய அருள், நீ சாகிறது விதியினுடைய அருள். நீ எது வேணும் எடுத்துக்கோ. நீ இந்த உலகத்தில் வாழணும்னா உயிர் வேணும். உயிர் இல்லைன்னா நீ வாழ முடியாது. அது இறைவன், அது அதனுடைய அருளால் தான் நீ உலகத்தில் உலாத்தின்னு வர, எல்லா செயலும் செய்துன்னு வர. அப்போ இறைவனுடைய அருள் இது. மரணம் வந்து விதியினுடைய முடிவுன்னு எடுத்துக்கணும்.
சொல்லு.
அவதாரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எல்லாமே வடநாட்டுல நடந்ததாவே புராணங்கள் சொல்லப்படுது. தென்னாட்டுல அந்த அளவுக்கு சொல்லப்படல. இதுக்கு என்ன காரணமா இருக்கும் சுவாமி?
காரணம்னா, இப்போ டிவியை திருப்புனீங்கன்னா வடநாட்டு டிவி தென்னாட்டு டிவின்னு இருக்குது இல்லை? வடநாட்டு டிவியை திருப்புனீங்கன்னா புராண கதைகள் போடுவான், சமூகமும் சமுதாயமும் நல்லா இருக்கும். தென்னாட்டு டிவியை திருப்புனீங்கன்னா 1000 கதைகள் எதுக்கு அதை சொல்கிறான்னு தெரியாத கதைங்களா இருக்குது. மந்திரக்காரன் வரான், திடீர்னு மந்திரம் பண்ணுறான், தந்திரம் பண்ணுறான், பேய் வருது திடீர்னு, அப்புறம் வேற இதில் போயிட்டான்.
ஆமா.
அப்போ இந்த மாதிரி கதையை எழுதி காசுக்காக போட்டுங்கிறான். வடநாட்டில் என்ன பண்ணுறான், இந்த புராண கதையை விளம்பரப்படுத்தணுன்றது புராண கதையாக போடுறான். அதனால இங்கத்தி புராணத்தை எவனும் தொடறது இல்லை. ஆனால் வடநாட்டில் இருக்கிற மகாபாரதம் தென்னாட்டில் எவனா எழுதுனானா வடநாட்டில் இருக்கிறது தான் போட்டான் டிவியில்.
ஆமா.
ராமாயணம் இங்கே இருக்கிறவன் போட்டான்னா வடநாட்டில் இருக்கிறவன் தான் போட்டான். ஏன்? சமூகம் உண்மையை தெரிஞ்சுக்கணும், இப்படிலாம் நடந்திருக்குதுன்றதுக்கு போடுறான். இவன் சமூகத்தில் இல்லாததை இவனா ஒரு கற்பனையில் எழுதி இவன் அவங்க கூட போடுற, அவன் இவனை கொல்றது. எத்தனை வாட்டி தான் ஒருத்தனை கொல்லுவாங்க, எத்தனை வாட்டி தான் ஒருத்தன் உயிராக வருவான்னு தெரியல நாடகத்தில். அது மாதிரி நாடகங்களை போட்டுக்கிறான். அதனால் மக்களுக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த புராண கதைகள்லாம் வடநாட்டை சார்ந்தது, இந்த மாதிரி உதவாத நாடகங்கள்லாம் தென்னாட்டை சார்ந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்கம்மா. சொல்லுங்க.
நன்றி சுவாமி. இப்போ நம்மளுடைய முன்னோர்கள் இறந்தவர்களை வைத்து பூஜை செய்யறது பண்ணிட்டு இருக்கோம், அது சரியா சுவாமி? அப்படி செய்யாட்டினா நமக்கு ஏதாவது சாபம் உண்டாகுமா?
ஒரு ப்ராப்ளமும் வராது. ஆனால் செய்யணும். ஏன் செய்யணும்? கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆ,
குழந்தைங்க இருக்குதா? எத்தனை குழந்தைங்க இருக்குது?
ஒரு குழந்தை,
ஒரு குழந்தை தான் இருக்குதா? எவ்வளோக்கு வயசு?
4 வயசு.
4 வயசு. இப்போ ஒன்றும் தெரியாது, அது பச்சை மண் அது. இப்போ உங்களுக்கு 2 பிள்ளைங்க இருக்குது. உங்கள் அப்பா அம்மா இறந்துட்டாங்க, அவங்களுக்கு நீ பூஜை பண்ணுற. இந்த பூஜையால் அவங்களுக்கு ஒரு பலனும் கிடையாது.
ஆமாம்,
ஆனால் இந்த பண்ணுற பூஜையை உன் பிள்ளைங்க பார்த்துக்கினே இருக்குது. நாளைக்கு நீ இறக்க போகிற, உனக்கு பண்ணுறதுக்காக அதை வழி காட்டிக்கின்னு இருக்கிறேன்னு அர்த்தம். செத்தவங்களுக்கு அதனால் ஒரு பயனும் கிடையாது. இருக்கிறவன் தெரிஞ்சுக்கிறதுக்காக காட்டுறது தான் அந்த பூஜை புனஸ்காரங்கள் இல்லையா? அது செய்யணும் இல்லைப்பா? அதான் செய்யணும்.
கண்டிப்பா சார்.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.
ஆத்மானம் சாமி சொல்லுங்கள்.
நான் வேலூர் மாவட்டத்திலேருந்து வரேன். என் பேர் வெங்கடேசன்.
ம். வெங்கடேசன்.
முதல் உபதேசம் வாங்கியிருக்கிறேன்.
ம்.
வாங்கி போன தைப்பூசத்துக்கு வாங்கினேன்.
ம்.
இப்போ என்ன கேள்வி கேட்க வந்தேனோ அதுக்கான பதில் நீங்கள் இப்போ சொன்னீங்க.
ம்.
அதாவது மண்ணொலி காலம் மட்டும் மரளி கையில் அகப்பட மாட்டாயின்னு ஐயா வந்து சித்தர் பாடலில் நிறைய சொல்லியிருக்கிறாரு.
கிட்ட வச்சுக்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்க நம்ம இந்த பாடம் ஏன் பண்ணணும்? எப்படி இருந்தாலும் நம்ம எம கையில் போய் சிக்க போகிறோம்.
மண்ணுயிர்கள் வாழ் மட்டும் மரளிகையில் அகப்படாதீங்க, அகப்பட மாட்டார்.
அகப்பட மாட்டாய்.
இந்த உலகம் இருக்கிற வரைக்கும், இந்த உலகம் தானே பிறவிக்கான அடையாளம்.
அதனுடைய ஆமாம்,
ஓகேங்களா? இந்த உலகத்தில் நம்ம பிறக்க மாட்டோன்றதுக்கு உத்தரவாதம் தான் இந்த பாடம். இந்த பாடத்தில் மேல்நிலைக்கு நம்ம போக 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 என்ன ஆகும்னா மரளி கையில் ஆகப்படும். யார் மரளி கையில் ஆகப்படா?
ஏமன்
யாரெல்லாம் பிறக்க மாட்டாங்களோ அவங்களுக்கு மரணன்றது இல்லை. ஓகேங்களா? நாம் என்ன பண்ணுறோம், ஐயோ மரணமே வரக்கூடாது, இன்னும் ஒரு 10 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆசை வரும். ஓகேங்களா? ஆனால் பிறக்காதவன் என்ன பண்ணான், மரணமே கிடையாது. ஆனால் நமக்கு என்ன பண்ண, எவ்வளோ வேண்டுதல் பண்ணாலும் கோயிலில் போய், அந்த கோயிலில் போய், எந்த கோயில், எந்த கோயிலுமா மாலை மாற்றினா எந்த கோயில், திருக்கடையூரில் போய் மாலை மாற்ற மாற்ற நமக்கு ஆயுசு இன்க்ரீஸ் ஆகிட்டே வருமா?
இருக்கு வேண்டும்
ஆயுசு இன்க்ரீஸ் ஆகுமா? மாலை மாற்றுறது இப்போ தான் மாற்றுறோம், 60ஆம் கல்யாணத்தில் போய் மாற்றுறோம். ஆனால் நமக்கு டேட் குறிச்சது எப்போ? அம்மாவோட கருவில் இருக்கும்போது. அது பலிக்குமா இது பலிக்குமா?
இது
எக்ஸ்டெண்ட் ஆகவே ஆகாது. அப்போ ஏற்கனவே ஒருத்தன் குறிச்சிட்டான். அப்போ யாருக்கெல்லாம் பிறவி இல்லை, யாரெல்லாம் மரளி கையில் போக மாட்டாங்கன்னா இந்த பிறவின்ற ஒரு தொல்லைக்குள்ளே வராதவன் தான். யாருக்கு வராதுன்னா அப்பியாசிக்கு மட்டும்தான். அப்பியாசி ஆனாலும் முக்தி நிலையில் அடைஞ்சிட்டாங்கன்னா கிடையாது. இல்லை இதை பாடம் பண்ணிகிட்டே இருக்கிறோம், ஏதோ ஒரு காலத்தை நம்ம முடிச்சிட்டோம், பாதியிலே இடைஞ்சலே கட்டாகி போச்சுன்னா என்ன ஆகுன்னா நாமளும் எங்கே விட்டோமோ அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். நம்மளோட கேரண்டி அதுதான். இந்த பாடத்தில் வந்ததுக்கான கேரண்டி எங்கே விட்டோமோ அங்கேருந்து தொடரும். அதுதான் இந்த குரு நமக்கு உத்தரவாதம் கொடுக்குறது. மற்ற யாருக்கும் இந்த உத்தரவாதமே கிடையாது. மற்ற எல்லாரும் இந்த கூடு இன்னும் இந்த கூடை விட்டு வெளியே போச்சுன்னா எதில் போகிறோன்னே தெரியாது. ஆடா போகிறோமா மாறா போகிறோமா ஒரு புல்லா போகிறோமா தெரியாது. ஆனால் நமக்கு மட்டும்தான் ஒரு கேரண்டி இருக்குது.
இன்னொரு கேள்விங்கய்யா. இப்போ முதல் உபதேசம் பண்ணுறோம், துருத்தி ஊதுதல் செய்கிறோம், துருத்தி ஊதுதல் செய்கிறோம்.
ம் ம் ஆமாம்,
இப்போ துருத்தி ஊதுறதுக்கு காலையில் உக்காரும் போது மலம் கழிச்சிட்டு தான் உட்காரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மலம் கழிக்காமல் பண்ணால் என்ன ஆகும்?
பாடம் இடைஞ்சலாகும், இடைஞ்சலாகும்.
இடைஞ்சலாம். சரி,
முதல்ல வெளி சுத்தம் வேணும். வெளியே சுத்தம் பண்ண உடனே உள் சுத்தம் வேணும். இந்த ரெண்டு சுத்தமும் ஆன பிறகு பாடம் பண்ணிக்கினா தான் பாடம் பாடமாக இருக்கும். இல்லைன்னா பாடம் பண்ணுறீங்க, வழியிலே உங்களுக்கு சில உபத்திரம் வந்து என்ன பண்ணுவீங்க, பாடத்தை டிஸ்கண்டினியூ பண்ணி நீங்கள் போகிற மாதிரி ஆகும். அப்போ முதல்ல எதுக்கும் ஒரு தயார் நிலை வேணும். பாடத்துக்கு தயார் நிலை என்னது? உடல் சுத்தமும் உள சுத்தமும், ரெண்டு சுத்தமும் இருந்தால் தான் பாடம் சீராக பண்ண முடியும். இல்லைன்னா பாடமும் பண்ண முடியாது, பலனும் கிடைக்காது. நானும் பண்ணுறேன்னு பண்ணி நிற்க வேண்டியதுதான்.
இப்போ 100 6 100 60 6 பலம் வர இடம் வரன்னு சொல்லி, 60 6 பலம் வர இடம் வரன்னு சொல்லி ஒரு பாட்டுங்க ஐயா.
ம் 100 ம் ஆமாம்,
அது இந்த துருத்தி ஓதுதல தான் குறிக்குதுங்களா?
துருத்தி ஓதுதான். துருத்தி ஓடினதுக்கப்புறம் துருத்தி ஓடினதுக்கு அப்புறம் இந்த 96 தத்துவமும் கிடையாது.
புரியல.
மனுஷன் 96 தத்துவமாக வாழ்ந்துட்டு இருக்கான். அதில் முக்கியமானது 36 தத்துவங்கள். ஓகேங்களா? இந்த 36 தத்துவமும் எப்படி இருக்குதுன்னா, மனம், சித்தம், புத்தி, அகங்காரம், பஞ்சபூதத்தோட ஆழமாக இருக்குது, பஞ்ச கர்மந்திரமாக இருக்குது, ஞானேந்திரமாகவும் இருக்குது. இப்படி ஒன்று ஒன்றா போனாலும் 36 தத்துவமும் வந்துடும். இது எல்லாத்துலேருந்து நம்ம விடுபடுறது தான் இந்த யோகத்தோட வேலை. அப்போ துருத்தி ஊதுறதே என்னென்னா, இந்த 100 சொன்னாலும் அதுதான், 60 சொன்னாலும் அதுதான், 96 சொன்னாலும் அதுதான். இதிலிருந்து விடுபடுறதுக்கு வழி தான் இந்த துருத்தி ஊதுது. இதுலேருந்து விடுபட்டு நாம் ஜீரோவாக நியூட்ரலாக எப்போ ஆகிறோமோ அன்றைக்கி தான் நம்ம பிறவி முக்தி. அதுதான் இந்த துருத்தியோட வேலையை.
சரி. இப்போ இந்த 100 60ன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது எண்ணிக்கைங்களா இல்லை எண்ணிக்கையா அது?
ஆமாம், எண்ணிக்கையெல்லாம் ஒன்றுமே இல்லை சாமி.
சரிங்க
இதை பண்ணாதவனுக்கு தான் இதெல்லாம்.
சரிங்க
இந்த 100 60ன்ற கணக்கெல்லாம் இதை பண்ணாதவங்களுக்கு, பண்ணவங்களுக்கு இந்த கணக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது, எல்லாம் ஜீரோ ஆகிடும்.
சரிங்க சரிங்க சரி சரி சரிங்க.
ஓகேங்களா? அதுதான் அந்த பாடத்தோட வேலையை.
இப்போ அது இடம் வலம் இடம் வலம் மாறி மாறி வரும்போது மாறு புகுவரே அப்படின்னும் போது முதுகு தண்டு வழியாக போகிறத சொல்கிறாங்களா?
இடைபிங்கலை இடம் மாறி என்னதுன்னா இடைபிங்கலைன்னுவாங்க. எட்டினோடு இரண்டு அறிந்திடாத என்னையே ஏற்றினை ஏற்றினை பட்டி மண்டபம் ஏற்றினேன்னு யார் வாசிக்கிறது? மாணிக்க வாசகர் சொல்றார். அப்போ இந்த 8 2 என்ன அப்படின்னம்னா, 8ன்றது ஆ, 2ன்றது வா.
சரி சரிங்க
ஓகேங்களா? இந்த வடகலைன்றது ஆ குறிக்கும், இடகலைன்றது வாவை குறிக்கும். அப்போ இந்த இது வந்து வா ஆன்றது அவ்வெழுத்து, வா என்றது வவ்வெழுத்து. இந்த அவ்வெழுத்தும் வவ்வெழுத்தும் மவ்வெழுத்து ஆகணும். அகாரம் உகாரம் மகாரம் ஆகணும். ஓகேங்களா? அகாரமாக ஓடுது, இடை பிங்கலையாக ஓடிட்டு இருக்க இந்த விஷயங்கள் இது ரெண்டுமே ஓடிட்டு இருந்ததுன்னா நம்ம மரண நிச்சயம்.
சரி.
இந்த ரெண்டும் இடம் மாறி மகாரத்தில் போய் சேர்க்கணும். எங்கே சேர்க்கணும்?
மகாரம்.
சுழுமுனையாகிய அந்த மகாரம், அந்த பொட்டு தான் புருவமத்தின்ற பார்த்தீங்களா, அதுதான் மகாரம்.
ஆமாங்க. சரி.
அப்போ அகாரமாக இருக்கிறதையும் வகாரமாக இருக்கிறதையும் கொண்டு போய் மகாரத்தில் சேர்க்கணும்.
மகாரம்.
சேர்த்தால் நமக்கு பிறவி இல்லை. ஓகேங்களா?
ஓகே.
இதுதான் 8 2ன்றதும் அதுதான், இதுதான்.
சரிங்க சரிங்க
ஓகேங்களா? நீங்கள் சொல்கிற அந்த 100 60ன்றதும் அதுதான்.
சரிங்க.
அப்போது சாதாரணமாக ஓடுற மூச்சு 100 160 ஓடிட்டு இருக்குது, கண்டபடி ஓடுது. இதை என்ன பண்ணுறோம், ஒரு சீராக்கி இடமிங்கலையாக ஓட்டி, ஏன்னா நம்ம ஓடுறது இடமிங்கலையாக ஓடல, நுரையீரலுக்கும் மூக்குக்கும் தான் போய் வந்துட்டு இருக்குது.
எங்கே மூக்குக்கு தான் ஓடிடும்.
இது இந்த சுவாசமாக இருந்தால் இந்த உலக வாழ்க்கைக்கு ஓகே, ஆன்மீக வாழ்க்கைக்கு எது ஓடணும்? இப்படி இருக்கிறத நம்ம டீப்பாக இறக்கி சுழுமுனை இடபிங்கலையாக ஓடிட்டு இருக்க மூச்சை சுழுமுனையில் ஓட்டணும்.
சரி
ஓகேங்களா? அதுதான் இந்த பாடத்தோட வேலையே.
சரிங்க. நன்றிங்க.
நன்றி நன்றி நன்றி.